மேச ராசிக்கான குருபெயர்ச்சி பலன். மேச ராசிக்காரர்களுக்கு குரு அதிர்ஷ்ட ஸ்தானமா இல்லையா என்பதை இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் குருபெயர்ச்சியினால் மேசராசிக்கு எப்படியான பலன் வரப்போகின்றது. 15ஆம் தேதி 5ஆம் மாதம், அதாவது மே மாதம் 2025ஆம் ஆண்டு விடியற்காலமை 2:30 மணியளவில் குருபெயர்ச்சியானது ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு நடைபெறும். மிதுனத்திலிருந்து குரு பகவான் எந்தெந்த ராசியை பார்க்க போகின்றார்கள், மேசந்துரக்கம் மீனம் வரைக்கும் யார் யாருக்கு யோகங்கள், யார் யாருக்கு பிரச்சனையான காலமாக அமையப் போகின்றது, என்ன பரிகாரம் செய்யலாம் என்பதையெல்லாம் நான் வீடியோவாக தனித்தனியாக ஒவ்வொன்றுக்கும் போடுவேன். நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். குரு பெயர்ச்சி உச்சம் வக்ரம் பற்றி ஏற்கனவே நீசம் எந்தெந்த காலகட்டத்தில் என்பதை பற்றி ஏற்கனவே வீடியோவாக போட்டிருக்கிறேன். தற்போது இது மேசராசிக்கான பலன், குரு பெயர்ச்சி பலன். தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் ரிஷபம் மிதுனம் என்ற ஒவ்வொரு ராசிக்கும் மீனம் வரைக்கும் போட போகின்றேன். ஆகவே ஒவ்வொரு ராசியையும் பார்ப்பதற்காக வீடியோங்கில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்குள்ள ஓல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ணால் என்னுடன் தொடர்ந்து இணைந்திருக்கலாம். இது Vasiragi Astrology YouTube channel. இந்த யூடியூப் சேனல் பிளேலிஸ்டில் நான் போட போகிற அனைத்து வீடியோவும் கிரியேட் பண்ணிக்கிறேன். அது மட்டும் நான் கூகுள்லேயோ யூடியூப்லேயோ Vasiragi Astrology அன்னிட்டு சர்ச் வாரில் அடிச்சுட்டு கம பண்ணிட்டு நீங்கள் எது சம்மந்தம் அறிஞ்சு கொள்ள விரும்புறீங்களோ அது சம்மந்தம் அடித்து பார்க்கலாம். ஜாதகம் சம்மந்தம் அனைத்து விதமான தோஷங்கள், நன்மைகள், தீமைகள், உங்கள் ஜாதகத்தில் லக்னத்திலிருந்து 12ஆம் வீடு வரைக்கும் எந்த இடத்தில் கிரகம் இருக்கிறோ அந்த கிரகத்தின் பலன் மற்றும் உங்களின் ராசி பலன், ராசிகளின் வாழ்க்கை ரகசியம், லக்னங்களின் வாழ்க்கை ரகசியம் மற்றும் நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியம், நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியத்தில் உங்களின் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசைப்பலங்கள், நீங்கள் கூற வேண்டிய மந்திரம், வழிபட வேண்டிய கடவுள் போன்றவற்றையும் அறிந்து கொள்ளலாம். என்ற நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியத்தை அறிந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு இப்போது திசை நன்றாக இருந்தால் ஒரு சில நேரம் எந்த ராசியா இருந்தாலும் சரி உங்களுக்கு கூடாட்டியும் எந்த பிரச்சனையும் வராது. திசை இருக்கும் வீட்டு அதிபதி எல்லாத்தையும் பற்றி நான் நட்சத்திரங்களின் வாழ்க்கை ரகசியத்தில் சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூற வேண்டிய ஒவ்வொரு நாளும் கூற வேண்டிய மந்திரமும் சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் சொல்லியிருக்கிறேன். ராசிகளின் வாழ்க்கை ரகசியம் மற்றும் மாதராசி பலன் ஜனவரி மாதம் வரைக்கும் போட்டிருக்கிறேன் 2025ஆம் ஆண்டு. அது மட்டும் இல்லாமல் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன், சனி பெயர்ச்சி பலன் எல்லாம் போட்டிருக்கிறேன். சனி பெயர்ச்சி பலனானது ஆறு ஆறு ராசியாக போட்டுக்கிறேன். தனித்தனியாக ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்கணும் வேண்டாம். இந்த மற்ற சேனலான வசிராஜி கைரேகையும் ஜோதிடம் சேனலில் பாருங்க, அதில் கைரேகை சம்பந்தமாகவும் போட்டுக்கிறேன். அதுலேயும் மாத ராசி பலன் எல்லாம் போட்டு வரேன். அதில் தனித்தனியாக தான் ராசிகளின் பலன்கள் போட்டு வரேன். நீங்கள் ஏதாவது உங்கள் ஜாதகம் சம்பந்தமாக அறிந்து கொள்ள விரும்பினால் இதில் ஒற்று கேள்வி மட்டும் தெளிவான கேள்விக்கு ஜாதகம் சம்பந்தம் வேண்டாம், டேட் ஆஃப் பர்த் எல்லாம் போட்டு தெளிவாக போட்டு உங்கள் பெயர் வேறமெல்லாம் போட்டு ஒரே ஒரு அதாவது திருமணம் இல்லை தொழில் குழந்தை என்று ஏதாவது ஒன்றை பற்றி கேட்கலாம் இலவசமாக. இந்த வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் கேட்கணும். வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் மட்டும்தான் சொல்லுவேன். ஃபேஸ்புக்கில் மெசேஞ்சர்லையோ இல்லாட்டி எந்த வாட்ஸ்அப்பில் சொல்கிறேன்னா அது முழுமையாக வடிவாக கேட்கலாம். ஆனால் முன்கூட்டியே காசு கட்டி கேட்கவும். நான் இலவசமாக சொல்கிறேன்டா இந்த யூடிவியில் இருக்கிற வீடியோவில் இருக்கிற கொமாண்ட்லாம் கேட்கலாம். லைக் பண்ணி முழுமையாக பார்த்துட்டு மற்றவர்களும் பயன்பெற பகிர்ந்துட்டு நீங்கள் இலவசமாக ஒரு கேள்வி ஜாதகம் சம்பந்தமாக பரிகாரம் சம்பந்தமாக கேட்டு அறிந்து கொள்ளலாம். சரி, மேச ராசிக்காரர்களுக்கு குருபெயர்ச்சி பலன் எப்படி இருக்க போகின்ற இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேசராசிக்காரர்களுக்கு குரு அதிர்ஷ்டஸ்தானம், அதாவது 9ஆம் வீடு மற்றும் செலவீன ஸ்தானம், அதாவது 12ஆம் வீட்டிற்கு அதிபதியாகும். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ராசியின் 3வது வீட்டில் நுழையும் குரு பெயர்ச்சியின் பலன் காரணமாக உங்களுக்கு சோம்பல் அதிகரிக்கும். இதனால் நீங்கள் வேலையை தள்ளி போடுவீர்கள். இதனால் பணியிடத்தில் வாழ்க்கையின் பிற பகுதிகளிலும் தடைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் மேசராசி என்பர்களே. எனவே இந்த சிக்கலை தவிர்க்க நீங்கள் உங்கள் சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு கடினமாக உழைக்க வேண்டும். மே மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு குரு பெயர்ச்சி உங்களுக்கு சோம்பேறித்தனத்தை தரும். ஆகவே சோம்பேறித்தனத்தை தள்ளிவிட்டு கடினமாக உழைக்க முயற்சி செய்யுங்கள். மத விஷயங்களில் சுறுசுறுப்பாக ஈடுபடுவீர்கள். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். உங்கள் நண்பர்களின் ஆதரவு உங்களுக்கு இருக்கும். அவர்களுடன் நல்ல இன்பம், அதாவது உறவுகள் வலுப்படும். அவர்களுடன் சந்தோஷமாக செலவு செய்வீர்கள். உங்கள் சகோதர சகோதரிகளுடனான உறவுகள் வலுவடையும். இது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். 7ஆம் வீடு, 9ஆம் வீடு, 11ஆம் வீடுகளில் குரு பகவானின் பார்வை இருப்பதால் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏழரை சனி நடைபெற்ற செலவு ஸ்தானம் என்பதனால் செலவு செய்யும் போது யோசித்து திட்டம் போட்டு செலவு செய்யவும். மற்றபடி குருவின் பார்வை 7வது 9வது 11ஆம் வீடுகளில் இருப்பதனால் குரு பார்வை இருப்பதால் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மேசராசி என்பவர்களுக்கு திருமண வாழ்க்கையில் காதல் அதிகரிக்கும். பரஸ்பர உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வியாபாரம் விரிவடைந்து நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். சமூகத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரும். தந்தையுடனான உறவு இனிமையாக இருக்கும். அக்டோபர் 19ஆம் தேதி குரு பகவான் கடகராசியில் இருக்கும் போது குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் மற்றும் பூஜை அல்லது திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடைபெறும். அக்டோபர் 10ஆம் மாதம் 19ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு கடகராசிக்கு மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு குருபெயர்ச்சி நடைபெறும். வக்ர நிலையில் கடகராசியில் பயணிப்பார். அப்போது உங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி நிலவும். பூஜை புனஸ்காரம் செய்வீங்கள். சுபகாரியங்கள் நடைபெறலாம். அதற்கு பிறகு டிசம்பர் மாதத்தில் குரு 3ஆம் வீட்டில் வக்ர நிலையில் செல்வதால் உடன் பிறந்தவர்களுடன் கசப்பு ஏற்படலாம், பிரச்சனைகள் ஏற்படலாம். பணியிடத்தில் சக ஊழியர்கள் நடத்தை தொந்தரவு செய்யலாம். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம் வியாழனன்று உங்கள் ஆள்காட்டி விரலில் தங்க மோதிரத்தில் நல்ல தரமான மஞ்சள் புஷ்பராகம் அல்லது தங்க ரத்தினத்தை அணியவும். மேசராசி என்பர்களே, தங்க மோதிரத்தில் நல்ல நல்ல தரமான மஞ்சள் கலர் புஷ்பராகம் அல்லது தங்க ரத்தினத்தை அணியவும். அடுத்தது ரிஷபராசி.